வணக்கம், இது nijakkan. Mullivaikkal இறுதிப் போரில் உயிரிழந்தவர்களுக்கான 15வது ஆண்டு நினைவேந்தல் வாரம் நேற்றைய தினம் ஆரம்பமானது. இறுதிப் போரில் உயிரிழந்த உறவுகளின் ஆத்மா சாந்தியடைய ஹம்பர்மலை வன்னிச்சியம்மன் கோவிலில் பூசை வழிபாடுகள் இடம்பெற்றன. இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன், முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர் சுகிர்தன், மேஜர் பண்டிதரின் தாயார், இலங்கை தமிழரசுக் கட்சியின் உடுப்பிட்டி தொகுதி இளைஞரணி செயலாளர் உள்ளிட்டோர் பங்கு பெற்றிருந்தனர். அத்தோடு கம்பர்மலை சந்தியில் பாரதி இளைஞர்களினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கஞ்சி வழங்கும் நிகழ்விலும் கலந்து கொண்டிருந்தனர். இதேவேளை மே 18ஆம் தேதியை முன்னிட்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வாரம் ஆரம்ப நிகழ்வு மட்டக்களப்பு செங்கலடி பதுளை வீதி சந்தியில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கஞ்சி பரிமாறுவோம், முள்ளிவாய்க்கால் வலி சுமந்த கதை பகிர்வோம் என்ற துணைப்பொருளில் மட்டக்களப்பு சிவில் அமைப்பினால் இந்த நினைவேந்தல் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது மே 18 என இலக்கம் பொறிக்கப்பட்டுள்ள பானையில் கஞ்சி காய்ச்சப்பட்டு வீதியில் சென்றோருக்கு பரிமாறப்பட்டது. அத்துடன் முள்ளிவாய்க்கால் வலி சுமந்த கதை பகிர்வோம் என்ற தலைப்பிலான துண்டு பிரசுரங்களும் மக்களின் பார்வைக்கு விநியோகிக்கப்பட்டது. நேற்று ஆரம்பிக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் கஞ்சி வாரமானது எதிர்வரும் மே மாதம் 18ஆம் தேதி வரை மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் இடம்பெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மேலும் முல்லைத்தீவு முள்ளியவளை ஐயனார் குடியிருப்பு பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி பரிமாறப்பட்டுள்ளது. 2009ஆம் ஆண்டு தமிழ் மக்கள் கொத்து கொத்தாக கொன்றொழிக்கப்பட்டுள்ள தமிழின படுகொலை வாரம் மே மாதம் 12ஆம் தேதி முதல் மே மாதம் 18ஆம் தேதி வரை வடக்கு கிழக்கு உள்ளிட்ட தமிழர் வாழும் தேசமெங்கும் உணர்வுபூர்வமாக நினைவு கூறப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் முள்ளிவாய்க்காலில் கடந்த 2009ஆம் ஆண்டு இறுதியுத்த காலத்தில் இலங்கை அரசின் திட்டமிட்ட தாக்குதல்கள், பொருளாதார தடைகள் என மக்களுக்கு உணவு மருந்து என எதையுமே கிடைக்க விடாது தடுத்த உச்சக்கட்ட தாக்குதல்களையும் நடத்திய போது மக்களின் உயிர்காக்க பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் வழங்கிய உப்பு கஞ்சியே பலரின் உயிர்காக்கும் உணவாக மாறியிருந்தது. இதனை விடவும் இந்த கஞ்சியை பெற்றுக்கொள்ள வரிசையில் நின்றவர்கள் மீது கூட திட்டமிட்டு அரசு நடத்திய தாக்குதலில் பலர் உயிரிழந்திருக்கின்றனர். இந்த வரலாற்று உண்மைகளை உலகுக்கு சொல்லவும் எதிர்கால சந்ததிகளுக்கு இந்த வரலாறுகளை எடுத்துச் சொல்லவும் இந்த தமிழின படுகொலை வாரத்தில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறும் செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்படுகின்றன. அந்த வகையில் தமிழின படுகொலை வாரத்தின் இரண்டாம் நாளான இன்றைய தினம் முல்லைத்தீவு முள்ளியவளை ஐயனார் குடியிருப்பு பகுதியில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி காய்ச்சி பரிமாறப்பட்டது. ஐயனார் குடியிருப்பு இளைஞர் விளையாட்டுக் கழக ஏற்பாட்டில் இந்த கஞ்சி பரிமாறும் நிகழ்வு நடைபெற்றது. இதன்போது அரசியல் பிரதிநிதிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள், சமூக செயற்பாட்டாளர்கள், வர்த்தகர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டு முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குகின்ற செயற்பாடுகளில் ஈடுபட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை முள்ளிவாய்க்கால் நினைவு வாரத்தை முன்னிட்டு திருகோணமலை மூதூர் பகுதியில் கஞ்சி காய்ச்சி வழங்கியவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறிப்பாக கமலேஸ்வரன் தென்னிலா, கமலேஸ்வரன் விஜிதா, காளிராஜா சுஜா மற்றும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் மூதூர் அமைப்பாளர் ஹரிஹரகுமார் ஆகியோர் கைதாகியுள்ளதாக தெரிய வருகின்றது. நேற்றைய தினம் காலை கஞ்சி தயாரித்து வழங்கிய போது போலீசாரின் அச்சுறுத்தல் விடுத்ததாகவும் பின்னர் இரவு குறித்து அனைவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிய வருகின்றது. தமிழின படுகொலை நினைவேந்தல் வாரத்தின் ஆரம்ப நாளான நேற்று முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கிய பெண்ணொருவரை சம்பூர் போலீசார் வீட்டில் சென்று மிகவும் கீழ்த்தரமான முறையில் இழுத்து சென்றுள்ளனர். இதன்போது பெண்ணொருவரை போலீசார் வலுக்கட்டாயமாக இழுத்து சென்றுள்ளனர். இதுகுறித்து காணொலிகளும் சமூக ஊடகங்களில் வெளியாகியிருக்கின்றன. இதனிடையே எதிர்வரும் 14 நாட்களுக்கு முள்ளிவாய்க்கால் தமிழின படுகொலையை நினைவு கூறும் வகையில் திட்டமிடப்பட்டுள்ள எந்தவொரு நிகழ்வுகளையும் தடை செய்யும் நீதிமன்ற உத்தரவையும் மூதூர் நீதவான் நீதிமன்றில் போலீசார் பெற்றுக் கொண்டிருக்கின்றனர். தமிழர் தாயகம் தமிழின படுகொலை நினைவேந்தல் வாரம் வடக்கு கிழக்கு உள்ளிட்ட பகுதிகளில் நேற்று ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் இந்த கைது நடவடிக்கைகள் இடம்பெற்றிருக்கின்றன. நீதிமன்றின் உத்தரவுக்கு அமையவே குறித்த அனைவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றனர்.
என்ன செய்வீங்க?
போனியா இல்லையா?
என்ன செய்வீங்க?
அம்மா விடையில என்ன செய்வீங்க? விடையலாம், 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 என்ன செய்வீங்க?
என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க? வீடியோ எடு, வீடியோ.
இதை எடு, இதை எடு, இதில் எடு, வீடியோ எடு.
சேது
நான் நின்றா பயமா பறிச்சா கொடுப்பேன் இப்ப அவங்களுக்கு.
நாளைக்கு காலையிலே கோர்ட் வந்து
சத்தியமா மாடிக்க தூக்குறதுல இப்ப அடிக்கணுமா அவருக்கு?
இது மாதிரி செய்கிற இவருக்கு வெளியே வர அவசரம் இல்லை.
பிரச்சனை இல்லை.
அம்மா கொஞ்சம் போற.
நீங்க வந்து
நீங்க போ, நீங்க போ.
நீங்க
ரெண்டு போமா, ரெண்டு போமா, ரெண்டு போமா. ரெண்டும் போமா. ஏய் ஏய், ரெண்டும் போமா.
எடுங்க, அப்படியே ஃபுல்லா விட்டு விட்டு எடுங்களேன்.
ஏன்டா போட்டு இழுத்து போறீங்க கொஞ்சம்
செய்யற வேலை
என்னது கொண்டு வரீங்க?
என்ன
ஏன் நாங்க நடவடிக்கை எடுத்து கொண்டா முடிவோம் உங்களுக்கு.
எங்கட கேட்ட
அங்கடா அப்படி அப்படியே பயபதி கொண்டு வர்றீங்க. விஷயத்தை சொல்லுங்க என்னன்னு. என்னதுக்காக நீங்க அநியாயம் செய்றீங்க? அவ்வளோ போட்டு
அரசாங்கம் சொல்லுது ஓயல கொலை போடாம
என்னன்னு சொல்லி போட்டு கொண்டு வாங்க. விஷயத்தை சொல்லுங்களேன் என்னன்னு.
போன குடுக்கலன்னா
என்னத்துக்கு என்ன கொண்டு போறீங்க?
கோல் வந்தது.
நாக்க இந்த கொடி இல்ல புடி இல்ல அதெல்லாம் பெரிய வேலை தெரியும். ஓ இழுத்து போற எடுங்கடா வடிவா.
சத்தம் போடாங்க, வீடியோ எடுத்தா போனை பறிக்கிறாங்க.
அது கடிக்கும் எங்க பிடிச்சா உங்களை நீங்க வேலையை பாருங்களேன்.
புரட்சியை காணிக்கிறா.
நான் நைட்டியோட நான் விசாரம் உங்களுக்கு போய் அவளோடு
நம்பரை காட்டுறாங்களே.
படிக்கிற பிள்ளைய.
இதேவழியில் தமிழருக்கு எதிரான இன அழிப்பையும் மறைக்கப்பட்ட தமிழரின் வரலாற்றையும் அடுத்த தலைமுறைக்கு கடத்தும் வகையிலான ஒவ்வொரு வருடமும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தின் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கப்படுவது வழமையாக இருக்கின்றது. இவ்வாறான நிலையில் இந்த வருடம் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கியவர்களை இலங்கை போலீசார் கைது செய்திருக்கின்றனர். அத்துடன் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்குவதை தடுத்து நிறுத்தும் நோக்குடன் நீதிமன்றம் தடை உத்தரவையும் பெற்றிருக்கின்றனர். எனவே நோய் பரவும் ஆபத்து என தெரிவித்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி விநியோகத்தினை தடுத்த இலங்கை போலீசார் இதே காரணத்திற்காக விசாக் தன்சல்களை தடை செய்யுமாறு நீதிமன்றத்திடம் வேண்டுகோள் விடுப்பார்களா என இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையாளர் அம்பிகா சற்குணநாதன் கேள்வி எழுப்பியுள்ளார். பொதுமக்களின் உயிரிழப்பிற்கு அரசாங்கம் காரணமில்லை என காண்பித்து வரலாற்றை அழிப்பதும் மறைப்பதுமே நினைவேந்தல்களை தடுப்பதன் நோக்கம் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மக்கள் ஒன்று கூடுவதன் மூலமும் உணவை பரிமாற்றிக்கொள்வதன் மூலமும் நோய் பரவும் என்பதனாலேயே இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக நீதிமன்ற உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ள அவர், ஏன் மே தின கூட்டங்களை தடை செய்யுமாறு போலீசார் நீதிமன்றங்களை கேட்டுக் கொள்ளவில்லை எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். அத்துடன் வெசாக் தன்சல்களையும் தேர்தல் பிரச்சார பேரணிகளையும் தடை செய்யுமாறு போலீசார் நீதிமன்றங்களிடம் வேண்டுகோள் விடுப்பார்களா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். எதிர்க்கட்சிகள் இதற்கு எதிராக குரல் கொடுப்பார்களா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார்.